ஹல்லேலூயா.
லேலுயா.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
கர்த்தர் நல்லவர். அவர் ஒரு நாள் தம்முடைய ஊழியத்தை செய்வதற்காக அவர் ஆங்கே கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நடந்து போகிறார். அப்படி போகின்ற வேளையிலே அநேக அற்புதமான காரியங்களை செய்து கொண்டு போனார். பார்வை இல்லாதவனுக்கு பார்வை கொடுத்தார், காது கேளாதவர்களுக்கு கேட்கும்படி உதவி செய்தார், முடமாயிருந்தவர்களுக்கு நடக்கும்படி, ஊனமாயிருந்தவர்களுக்கு சொஸ்தமாகும்படி, கூனியாய் இருந்தவர்களுக்கு நிமிரும்படி, மரணத்துக்கு ஏதுவாக இருந்தவர்களை உயிரோடு எழுப்பும்படி ஆண்டவர் அநேக அற்புதமான காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா.
லேலுயா.
அப்படி அவர் ஊழியம் செய்து வருகின்ற போது அங்கே ஒரு ஸ்திரீயை சந்திக்கின்றார். அவள் ஒரு சமாரிய ஸ்திரீயாக இருந்திருக்கிறாள். பழைய ஏற்பாட்டு காலங்களிலே சிறைபிடிக்கப்பட்டு இஸ்ரவேல் கோத்தரத்தார் மூன்றில் ஒரு பங்கு அடிமையாக போனார்கள். அப்படி அடிமையாய் போய் கலப்பு திருமணம் செய்து தீண்டத்தகாதவர்களாக, தீட்டுள்ளவர்களாக மாற்றமடைந்து அவர்கள் காணப்பட்டார்கள். இஸ்ரவேலர்கள், யூதர்கள் அவர்கள்தான் ஒசத்தி, அவங்க தான் உயர்ந்த ஜாதி என்றும், சமாரியர்கள் என்னதான் அவங்க கோத்திரத்தில் பிறந்து இருந்து கலப்பு திருமணம் செய்ததுனால அவங்க தாழ்த்தப்பட்ட ஜாதியாகவும் மாறிவிட்டார்கள். அங்கே கிணறு தோண்டப்பட்டு அந்த கிணற்றிலே தண்ணீர் இருந்தது. பாலைவனத்தில் வெயில் நிறைந்த காலங்களிலே தாகம் தீர்த்து கொள்வதற்கு இந்த கிணற்றில் தண்ணீரை மொண்டு என்ன செய்யணும், பயன்படுத்திக் கொள்ளலாம். அவங்க அவங்களுக்குன்னு பாத்திரங்கள் வச்சிருப்பாங்க. அந்த பாத்திரத்தை வச்சு மட்டும்தான் என்ன செய்ய முடியும், கிணத்துல தண்ணி இறைக்க முடியும். அப்படி தண்ணி இறைத்து கொண்டிருக்கிற நேரத்திலே இயேசுவானவர் கடந்து வருகிறார். என்ன செய்கிறார்?
கடந்து கடந்து வை
இயேசுவானவர் வருகிறார். இந்த சமாரிய ஸ்திரீனிடத்திலே வந்து பேசுகின்றார். சமாரிய ஸ்திரீனிடத்திலே வந்து பேசுகின்றார்.
வந்து பேசு.
பேசுகிற வார்த்தையை தான் நாம் வாசிக்க போகிறோம். அந்த இடத்திலே எனக்கு தாகத்திற்கு தண்ணி தான் என்று கேட்டார். உங்களிடத்துல பாத்திரம் எங்க, பாத்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னார். என்கிட்ட பாத்திரம் இல்லை, இப்ப நீ எனக்கு தண்ணி தான், நான் கொடுக்கிற தண்ணியை நீ குடிச்சா உனக்கு ஒரு காலம் என்ன செய்யாது, தாகமே எடுக்காது என்று சொல்லி அவர் தேவனுடைய ரகசியங்களை அந்த சமாரிய ஸ்திரீனிடத்தில் பேசினார். அப்பொழுது அவள் சொன்னாள், எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே. அர்த்தம் என்ன? ஒரு கூட்டம் மலையில் ஆராதிச்சாங்க, ஒரு கூட்டம் கர்த்தருடைய ஆலயத்தில் ஆராதிச்சாங்க.
அப்ப அங்கே அவர்களுக்குள்ளே இருக்கிற பிரிவினையை அந்த ஸ்திரீ, சமாரிய ஸ்திரீ வெளிப்படுத்துகிறாள். தாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் அவர்கள் உயர்ந்த குலத்தில் இருப்பவர்களாகவும் அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்துகிறாள். அதற்கு இயேசுவானவர் பதில் கொடுக்கிறார், ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது.
பிதாவை எங்கும்
அல்லேலூயா.
லேலுயா.
அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க? அந்த ஸ்திரீ என்ன பண்ணிட்டாங்க? ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், கல்லை கும்பிடுகிறீர்கள், மலையை கும்பிடுகிறீர்கள், ஆலயத்தை விக்கிரக பொருளாக மாற்றிவிட்டீர்கள், பலிகளை கடமைக்கென்று செலுத்துகிறீர்கள், பரிசுத்தமாகுதலையோ நீங்கள் விரும்பவில்லை. உற்சாக மனதுடன் செய்ய வேண்டியவைகளை எல்லாம் நீங்கள் கட்டாயத்தின் பேரிலே செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் அறிந்து இதை அவர்களுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அப்ப உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அப்ப உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறது என்று கர்த்தர் சொன்னார்.
லேலுயா.